வணக்கம். நம்ம பல்லாவரம் சந்தையில் எட்டு இன்ச்சு ஹோம் தேட்டரை வெறும் எட்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு தான் வாங்கி அனுப்பியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்னும் என்னென்ன பண்ணலாம், அதாவது ஒரு ஸ்பீக்கர் மட்டும் பாடலை அப்படின்னாங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் பாடும், அப்படியே சவுண்டு நிற்கும், அப்புறம் பாடும். இதுதான் ப்ராப்ளமே, வேறு ஒன்றுமே கிடையாது. இதை நம்ம ஈஸியாக எப்படி சரி பண்ணலாம்? இந்த கெப்பாசிட்டர் தான் அதுக்கு காரணம். அதாவது கொஞ்ச நேரம் பாடும், கொஞ்ச நேரம் பாடாததுக்கு இந்த கெப்பாசிட்டர் பல்ஜாக இருக்குது பாருங்கள். ஒன்று பல்ஜாக இருக்குது, ஒன்று நல்லா இருக்குது. இருந்தாலும் நம்ம ரெண்டையுமே மாற்றிட போகிறோம். ரெண்டுமே வெறும் நாற்பது ரூபா தான். இந்த கெப்பாசிட்டர் போனதோடையே ஓட்டுனதால தான் ரெண்டு ஸ்பீக்கர் பாடலன்னு சொன்னார். பாடிட்டு இருந்தது அப்புறம் பாடலன்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு ஐசியுமே வெறும் ஐம்பது ரூபாய்க்கு மாற்றிட்டு போயிடலாம். மொத்தமே தொண்ணூறுரூவா செலவு தான் இந்த ஹோம் தேட்டர் ரெடி ஆக போகுது. ஓகே, இதுதான் அந்த கெப்பாசிட்டர் வந்து four thousand seven hundred microfarad and twenty five volt capacitor. ஒன்று இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். மொத்தம் ரெண்டுமே ரெண்டையுமே சேர்த்து மாற்றிடலாம். ஆனால் ஒன்று நல்லா இருந்தது, இருந்தாலும் ரெண்டையுமே மாற்றிடலாம். இதெல்லாம் வந்து நம்மளே வாங்கிட்டு வந்து மாற்றிடலாம். ஒரு சால்ட்ரிங் இருந்தால் போதும். ஒரு சால்ட்ரிங்கு, க கம்பி, அப்புறம் பேஸ்ட்டு, இது மட்டும் வாங்கி நம்மளே வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா இது மாதிரி வேலையெல்லாம் நம்மளே பார்த்துடலாம். ஓகே, நம்ம மாற்றியாச்சு. இப்போ நம்ம ஹோம் தேட்டரில் உள்ளே ஃபிட் பண்ணி எப்படி எப்படின்ட்டு பார்க்கலாம். எந்த ஸ்பீக்கர் பாடலைங்கிறத செக் பண்ணலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நமக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபை போட்டுருங்க, ஒரு லைக்கை போட்டுருங்க. ஓகே, செட் பண்ணியாச்சு. நம்ம எதுவும் சாங் போட்டோம்னா காப்பிரைட்னு வந்துடும். அதனால் நம்ம வந்து எஃப்எம்ஏ வச்சு அந்த புஷ்ஷுன்னு சவுண்டு வரதை வச்சு செக் பண்ணிக்கலாம். ம் எஃப்எம்மில் வச்சாச்சு. தெரியுது நம்பர் தெ இன்னும் ஆன் பண்ணலை, அதனால தான் டாட் டாட்டா காமிக்குது. பவர் ஆன் பண்ணணும். ஓகே, ஏதாவது ஒரு பட்டனை அமுக்கணும்னா அப்படியே ஆன் ஆகிடும். ஓகே, இப்போ பாருங்கள் ஆன் ஆயிடுச்சு. எட்டு இன்ச்சு ஹோம் தேட்டர்லாம் வாங்க போனால் மினிமம் அஞ்சு ஆறாயிரம் குறைஞ்சி வாங்க முடியாது. ஆனால் வெறும் நம்ம டோட்டலாகவே இதுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா செலவில் முடிச்சாச்சு. ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா செலவுலேயே முடிச்சாச்சு. இப்போ நம்ம எஃப்எம்மில் வச்சுட்டோம். பாருங்கள், நைன்ட்டி எயிட் பாயிண்ட் த்ரீயில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த செட் ஆ இந்த ஸ்பீக்கர் ஓகே சவுண்டு கேட்குது. இது அடிஷ்னலாக வாங்கின ஸ்பீக்கர் தான், இங்கே இருந்த ஸ்பீக்கரே போட்டிருக்கேன். அதாவது இதுக்கு வந்து சப்வூஃபர் பாக்ஸ் மட்டுமே எட்நூறுரூவாய்க்கு வாங்கி அஞ்சு ஸ்பீக்கர் தனியாக இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம செலவு நூறு, மொத்தமே ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா தான் வந்திருக்கு. ஓகே, சவுண்டு கேட்குது, நோ சவுண்டு.
No sound. இது என்னென்னா front left and front right அதில் தான் மென்ஷன் பண்ணியிருக்கு. அதுக்குள்ளே ஐசியை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு என்ன தேவை? ஒரு சால்ட்ரிங் தேவை. இது கூட எதனால் இந்த ரெண்டு ஸ்பீக்கரும் பாடாமல் போனதுக்கு காரணம் வந்து இந்த கெப்பாசிட்டர் வீக்கோடய அப்படியே ஆன் பண்ணி பார்த்ததால ஆன் பண்ணி ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் ஓட்டியிருக்கிறாங்க. அதனால தான் அந்த ரெண்டு ஐசியும் போயிருக்கு. இது ஒரு பெரிய விலையே கிடையாது. ரெண்டு ஐசியும் ஐம்பது ரூபாய்க்கு மாற்றிட்டு போகலாம். இதுதான் front right and front left I C. Okay, நம்ம அதை ஃபாஸ்ட்டாக எப்படி வீடியோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுறோம் எப்படி மாற்றுறதுன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு சா இதுக்கு என்ன வேணும்? ஒரு சால்ட்ரிங் வேணும். சால்ட்ரிங் ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு விக்கு ஒன்று வாங்கிக்கணும். அது ஒரு இருபது ரூபா. இப்படி தான் ரிமூவ் பண்ணணும். அதில் இருக்கிற சால்ட்ரிங் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சுன்னா அந்த பக்கம் ஐசியை பிடிச்சி இழுத்தா வந்துடும். இன்னொரு ஐசியை வச்சு சால்ட்ரிங் பண்ணிட வேண்டியதான். அடுத்த வீடியோவில் இதில் வந்து ப்ளூடூத் இல்லை அப்படிங்கிற ஒரு குறை வந்து நம்ம அந்த வாங்கின நண்பருக்கு வந்திருக்கு. அது வெறும் ஒரு ஐம்பது ரூபாயில அடுத்த வீடியோவில் நம்ம போட்டுடலாம். வெறும் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான். அதை அதையும் செட் பண்ணிடலாம். ஓகே, நல்லா க்ளீன் பண்ணிடுறோம். ஐபி வாட்டரை ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிடுறோம். இப்போ க்ளீன் பண்ண தேவையில்ல. சால்ட்ரிங்கு அதாவது ஐசியை ஃபிட் பண்ணதுக்கப்புறம் க்ளீன் பண்ணால் போதும். இதுதாங்க முக்கியமானது ஐசிக்கு. அப்போ தான் அந்த ஹீட் சிங்கோட நல்லா கான்டாக்ட் ஏற்படும் இந்த பேஸ்ட்டை வச்சோம்னா. இது ஹீட் சிங்க் பேஸ்ட்டுன்னு கடையில் கேட்டாவே தருவாங்க. நம்ம சின்ன சின்ன விஷயம் தெரிஞ்சிருந்தாவே இப்படி ஒரு ஹோம் தேட்டரை காயலாங்கடையில் அவங்க போட்டிருக்க தேவையில்ல. ஓகே, இந்த வி இந்த ஹோம் தேட்டர் அவருக்கு நம்ம நண்பருக்கு கிடச்சதில் ரொம்ப சந்தோஷப்பட்டார். எனக்கு ஒரு தேவைக்காக தான் வாங்க போனாப்புல. ஆனால் இது அவருக்கு நல்லாவே பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஏன்னா அவரும் ஒரு ஹோம் தேட்டர் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் zebronic Home theatre அவருக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிறதால அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோதான், நல்லா க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். ஆல்ரெடி ஒரு ஐசி சேஞ்ச் பண்ணிட்டேன். உங்களுக்கு இது எப்படி சேஞ்ச் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ இந்த இப்போ ஐசி சேஞ்ச் பண்ணதை காமிச்சேன். ஓகே, மொத்தமாக ரெண்டு ஐசி ஐம்பது ரூபா, ரெண்டு கெப்பாசிட்டர் நாற்பது ரூபா, தொண்ணூறுரூவா செலவில் வந்து இந்த ஹோம் தேட்டர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ப்ளூடூத் ஒரு அறுபது ரூபாய்க்கு ரெடி பண்ணோம்னா ஓவரால் உங்களுக்கு எட்டு இன்ச்சு ஹோம் தேட்டர் ரெடி ஆகிடும். இப்போ எதில் சவுண்டு வரலையோ அதில் போட்டு பார்க்குறோம். இப்போ சவுண்ட்லாம் நல்லாவே வருது. எல்லாத்துலேயும் வருதான்னு செக் பண்ணிக்கலாம்.